அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன, இவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நிகழப்போகிறது, இவர்கள் எந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் அவர்களுடைய பரிவர்த்தனை யோகங்களானது பெற்ற கிரகமான சூரியனோடு இணைந்து நீச்ச பங்கம் அடைந்திருப்பதனால நல்ல பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலைகளானது உங்களுக்கு இருக்க செய்யும். அதேபோல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகளானது ஏற்படலாங்க. ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். காரியங்கள் கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கைகூடாமல் போகலாம். பொறுமையானது ரொம்ப அவசியம் தேவை. மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகளானது வீடு தேடி வரலாம். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களை குணமறிந்து வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்ள மாட்டார்கள். அதேபோல் கடன் சுமைகளானது குறைவதை எண்ணி நீங்கள் மகிழ்வதற்குள் புதிய கடனானது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் உருவாக போகிறது. அதனால் உங்களுடைய மன வருத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா தரக்கூடியதாக காணப்படும். உங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பாக பிரிவினையில் இழுபறி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா தொடருங்க. தொழில் கூட்டாளிகளால் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்தது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மட்டும் கிடையாதுங்க, இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால இது கடைசி காலகட்டங்களாக இருப்பது. இந்த கடைசி வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை தவறாமல் வழிபாடுகளை செய்து கொள்வது சிறந்தது. அவரை எண்ணி செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே உங்களுக்கு தனம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உச்சம் பெறுவது யோகமான நேரம்தான். ஆனாலுமே வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா குவிந்து காணப்படும். வளர்ச்சிகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. எதிர்பார்ப்புகளானது உங்களுக்கு நிறைவேறும். லாபத்தை தேடி தரக்கூடியதாக காணப்படுங்க. புதிய தொழில் ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க முன் வருவீர்கள். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைத்து உதிரி வருமானங்களும் இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த வீட்டில் சஞ்சரிப்பது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க செய்யும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்து இணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வழிவகுத்து கொடுப்பர். வீடு வாங்குவது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா பலன் தரும். உங்களுடைய ராசிநாதன் தனாதிபதியோடு இணையக்கூடிய இந்த நேரங்கள் உங்களுக்கு யோகமான நேரங்களாகும். அதே போல் பொருளாதாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உச்சி நிலையை வந்து அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா இணக்கமாக நடந்து கொள்வர். கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றியும் வந்து பெறுவீர்கள். அது மட்டுமின்றி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேமிக்க முற்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய நேரங்கள் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பால வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரியங்களானது நடைபெறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவியில் உள்ளவர்களினுடைய ஆதரவானது வந்து கிடைக்குங்க. கலைஞர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து சேரும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. பெண்களுக்கு உறவினர்களால் நன்மையானது ஏற்படுங்க. வருமானங்களானது திருப்தியை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே உங்களுக்கு செய்து முடிப்பதில் வேகங்களானது ஏற்படுங்க. முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கை கூடலாம். பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமாளிப்பீர்கள். புதிய நண்பர்களுடன் பழகும்போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. தொழில் வியாபாரங்கள் நிதானமாக உங்களுக்கு நடக்கும். கடன் விவகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் இருக்குங்க. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலக பணிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்ஷனை வந்து உண்டாக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசுவதை கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதங்களானது பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களினுடைய பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படும். அரசியல் துறையினருக்கு தைரியங்கள் தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. மேலிடத்துடன் இருக்கக்கூடிய உரசல்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலும். மாணவர்களுக்குமே கல்வியை பற்றி டென்ஷனானது பார்த்திங்கன்னா ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது மிகவும் நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களால் வந்து பார்த்திங்கன்னா அமைதியின்மையானது உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிலருக்கு இடமாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா எட்டி பிடிப்பீர்கள். வியாபார போட்டிகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பாராத செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டி இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் நல்லது. உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களானது உண்டாகலாம். வாகனங்களால் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. நண்பர்களிடம் இருந்து பிரிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் சோர்வும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகலாம். அதேபோல் மூத்த சகோதரர்களினுடைய உடல் நலத்தில் மிகவும் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. மாணவர்களுக்கு இப்பொழுது கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகள் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கல்வியில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். கவனமாக படிப்பது நல்லது. அதேபோல் பொருளாதார சிக்கல்களானது ஏற்பட்டு நீங்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் உள்ள மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்துமே நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியூருக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் அனுப்ப வேண்டும். உத்தியோகத்தில் வந்து இருப்பவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. பேச்சு திறமையினால காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா மிக எளிதாகவே வந்து செய்து முடித்து வெற்றியை காண்பீர். சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு இப்பொழுது ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பும் இப்பொழுது மாறும். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நிதி ரீதியாக எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் செலவுகள் வந்து உயரக்கூடும். வேலையில் சம்பள உயர்வு அல்லது வெகுமதிகள் மூலமாகவே வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குழந்தைகள் மற்றும் ரியல் எஸ்டேட் மீது நீங்கள் செலவு செய்யலாம். அதே சமயம் வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது தொழில் முனைவோருக்கு புதிய முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி உட்பட வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான மாற்றங்கள் மற்றும் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகளானது உள்ளதுங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருவாய் மற்றும் நிதி வரவுகளானது கொஞ்சம் கணிசமாக இருக்கும். உத்தியோகத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மேம்பட்ட குழுவினுடைய மற்றும் ஒற்றுமையினுடைய காரணமாகவே உத்தியோகத்தில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
புதிய குழு உறுப்பினர்களை வந்து பார்த்திங்கன்னா கையாள்வது முதலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். ஆனால் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் சீராக இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் பெண் ஊழியர்கள் உங்களுடைய தொழிலில் சாதகமான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியங்கள் எப்படி காணப்படுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். அதேபோல் மேம்பட்ட செரிமானம் மற்றும் குறைந்த மன அழுத்தங்களானது வந்து இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு செய்யாது அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக வந்து காணப்படுதுங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். தொழிலில் சில பிரச்சனைகளானது வரலாம். வேலையில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியும் இருக்கும். எனவே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது, உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்ய முயற்சிப்பது நல்லது. வியாபாரம் செய்பவர்கள் நீண்ட தூர பயணத்தின் மூலமாகவே பெரிய பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். அரசு துறையிலும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இதுதாங்க உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.